Vijay டிவியில் தற்போது cook with Comali season six தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. சில வாரங்களாகவே செஃப் தாமு வீல் சேரில் ஷூட்டிங்கிற்கு வந்து கொண்டிருக்கிறார். அது குறித்து அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். அதோடு குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பற்றியும் அவர் பேசியிருந்தார். அதில் அவர் பேசும்போது, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் கோமாளிகள் தான் இங்கே எல்லாமே. கோமாளிகள் இல்லாட்டி இந்த நிகழ்ச்சியே இல்லை. அதிலும் புகழ், சுனிதா, குரேசி இவங்க தான் இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியம். நான் தினமும் அவர்களை பாராட்டுவேன். ஃபைனலுக்கு இந்த நிகழ்ச்சியின் ஃபைனலுக்கு பிரியா, லக்ஷ்மி நாராயணன், நந்தகுமார், ராஜு போன்றோர் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல எனக்கு பத்மபூஷன் விருது சமீபத்தில் தான் கிடைத்தது. அந்த விருது என்பது எனக்கு நாற்பது வருஷ கனவாக இருந்தது. அதுவும் சமையல் துறையில் எனக்கு அந்த விருது கிடைத்தது ரொம்பவும் மகிழ்ச்சி. எனக்கு விருது கிடைத்ததற்கு இந்திய அரசாங்கத்திற்கு நன்றி கூறுவேன். ஆனால் நான் விருது வாங்கிவிட்டு இறங்கும்போது கால் பிறண்டு கீழே விழுந்து விட்டேன். அப்போது இடுப்பு எலும்பு உடைந்து விட்டது. அதனால்தான் நான் இப்போது ஷூட்டிங்கிற்கு வீல் சேரில் தான் வந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு சில வாரத்தில் சரியாயிடும்னு நம்புகிறேன் என்று அந்த பேட்டியில் தாமு கூறியிருக்கிறார்.